மேம், அந்த டிக்கெட் குடுங்க.
வேற ஏதாவது வேண்டுமா?
ஆமா, எல்லோரும் பேசிக்கிட்டு இருக்காங்களே, அந்த பம்பர் லாட்டரி, அது என்ன? அத பத்தி கொஞ்சம் சொல்லுங்க.
அதுதான் இந்த வருட திருவோணம் பம்பர். பரிசுகள் ரொம்ப பெரிய அளவுல இருக்கு.
அப்படியா? என்னென்ன பரிசு கிடைக்கும்?
முதல் பரிசு 25 கோடி ரூபாய். இரண்டாம் பரிசு 1 கோடி ரூபாய் 20 பேருக்கு. மூன்றாம் பரிசு 50 லட்சம் ரூபாய் 20 பேருக்கு. அதுக்கு பிறகு 5 லட்சம் ரூபாய், 2 லட்சம் ரூபாய், 5000 ரூபாய், 2000 ரூபாய், 1000 ரூபாய் மாதிரி பல பரிசுகள் இருக்கு. மொத்தம் 10 சீரியல் DA முதல் TL வரை இருக்கு. அதுல ஒரு சீரியலுக்குத்தான் முதல் பரிசு கிடைக்கும். மீதமுள்ள 9 சீரியலுக்கு ஆறுதல் பரிசு இருக்கு.
சரி, டிக்கெட் விலை எவ்வளவு? டிரா எப்போ?
ஒரு டிக்கெட் 500 ரூபாய். ஒரு செட்டு விலை 5000 ரூபாய். டிரா செப்டம்பர் 27 தேதி மதியம் 2 மணிக்கு.
லாட்டரி எப்போதுமே நம்பகமான ஏஜென்சியிலிருந்து வாங்குறது ரொம்ப முக்கியம். அப்படித்தான் நம்ம பணமும் பாதுகாப்பா இருக்கும். KGF lottery agency நல்ல பெயர் பெற்ற, அரசாங்கம் அங்கீகரித்த ஏஜென்சி. அதனால நீங்க முழு நம்பிக்கையோட வாங்கலாம்.
சரி, அப்படின்னா எனக்கும் ஒரு பம்பர் டிக்கெட் குடுங்க.
சரி சார், நல்ல அதிர்ஷ்டம் உங்க கூட இருக்கட்டும்.